ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாகவும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி, இந்த காற்றாலைகள் அந்த பிரதேசத்திலே புதிதாக அனுமதி வழங்கப்படாது. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு மக்கள் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இறுதியாக மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, ஆயருடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த பிரதேசத்தில் இருக்கிற மத தலைவருடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த பிரதேசத்தில் இருக்கிற சிவில் சமூகத்துக்கு மாறாக தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், பதினாலு காற்றாலைகள் நாங்கள் செய்தே ஆக வேண்டும், அதனை தாண்டி நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று. இதை தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும் மக்களுக்கு. இந்த பதினாலு காற்றாலைகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனை தாண்டி இந்த காற்றாலைகளுடைய எண்ணிக்கையை நீங்கள் அதிகரிக்க கூடாது.
கடலுக்கும் எங்களுடைய மன்னார் நகரப்புற நிலத்திற்கும் சரிசமனான நிலைப்பாடுதான் காணப்படுது. அதன் அடிப்படையிலே தான் அந்த மக்கள் ஒரு ஏழு ஏக்கரை கொண்ட எட்டு ஏக்கரை கொண்ட ஒரு வித்தீசனத்திலே உள்ள இடத்தில் தான் அந்த காற்றாலை அமைக்கப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசத்திலே அந்த முறைமை வருகின்ற போது பல பிரச்சனைகளை சந்திப்பதாக அவர்கள் எடுத்துச் சொன்னார். ஆகவே இந்த விடயத்திலே அரசாங்கம் இனியும் இந்த நகரப்புறத்திலே காற்றாலைகளை அமைப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்று மக்கள் சார்பாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, மன்னாரிலே பல வெளி சூரிய சக்தியை பெறுவதற்கான பல வெளி இடங்கள் இருக்கிறது. அதை அரசாங்கம் பயன்படுத்த முடியும்.
மன்னாரை பொறுத்த வரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்று பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கூட எங்களது ஜனாதிபதி அவர்கள் இரண்டு தரம் அந்த போராட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு இரண்டாம் தரவும் ஆணித்தரமாக கூறிவிட்டார். எங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் இப்போது அனுமதி அளிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் மற்றும் இனிமேலும் அவ்வாறான மின் காற்றாலைகள் நிறுவுவதற்கு, ஏனென்றால் அது சிறிய ஒரு தீவென்ற வகையால் நாங்கள் நிறுவுவதற்கு தடை விதித்திருக்கிறோம் அரசாங்கத்தால். எங்களுக்கு தெரியும், பூநகரி பிரதேசம் என்பது பூநகரி மன்னாரிலிருந்து மன்னார் வீதியால் வரும்போது பூநகரி பிரதேசம் அதுகளவு மக்கள் மக்கள் தொகை இல்லாத இடங்கள். அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இவ்வாறான செயற்திட்டத்தை செய்யும் போது மக்கள் எதிர்ப்பில்லாமல் அதிகளவான மக்களுக்கு வினைத்திறனாகவும் அந்த பிரதேச வாழ் மக்களுக்கு பயனை பெறக்கூடிய செயற்திட்டங்கள் வேலைவாய்ப்புகளை உருவாகும் என்று அந்த செயற்திட்டங்களை ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம்.